Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அடுத்ததா எந்தெந்த நகரம் எப்பப்போ கண்டறியப்பட்டது இல்லையா? ஃபர்ஸ்ட் சார்லஸ் மேஷன்ஸ் குறிப்புகள், அலெக்சாண்டர் பன்ஸ் 1831 நம்ம அரைவ் டு அம்ரி. அடுத்ததா அலெக்சாண்டர் கன்னிங்காம் 1853, 56, 75ல அவர் வர்றார். அப்புறம் சர்ஜான் மார்ஷல்ஸ் நிறைய பகுதிகள் இங்க அவருடைய காலத்துல தான் இங்க முன்னெடுக்கப்பட்டு பெரும்பாலான பகுதிகள் கைப்பற்றப்படுது, ஐ மீன் கண்டுபிடிக்கப்படுது. கடைசியா பார்த்தோம் நம்ம அந்த சிந்துவெளி நாகரிகம் அந்த அந்த புக்ஸை வெளியிட்டு அந்த ஆரியம் வீடர் போகும். ஸோ அப்போ எந்த எந்த காலத்துல நடந்துச்சு அப்படின்னா எந்த நகரங்கள் கண்டறியப்பட்டதுன்றது ஷார்ட்டா நம்ம இங்க ஒரு டேபிள்ல பார்த்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்போ சிந்துவெளி நாகரிகத்தின் பழமையான நகரம், சிந்துவெளியின் முதன் முதலாக கண்டறியப்பட்ட நகரம் என்னன்னு பார்த்திருந்தோம் நம்ம ஹரப்பா. அப்போ அந்த ஹரப்பா நகரை என்ன அப்படின்னா யாரு கண்டுபிடிக்கிறான்னு பார்த்தா என்னங்க நமக்கு தயாராம் சகானி தான் கண்டுபிடி. எந்த வருஷம்? 1921. அதான் ஃபர்ஸ்ட் போட்டுருவோம். ஒன்னுனா ஃபர்ஸ்ட். எந்த அந்த நகரம் இப்ப எங்க இருக்குன்னு கேட்டா பஞ்சாப். எங்க இருக்கு? பஞ்சாப். அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற இப்போ பஞ்சாப் பகுதியில இருக்கும். ஸோ பாருங்க, பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த பஞ்சாப் பகுதி இப்ப எந்த நதிக்கரை? ராவி நதிக்கரை. அந்த நதிக்குள்ள நமக்கு ஹரப்பா நகரம் கண்டறியப்பட்டது. ஸோ அடுத்தது ரெண்டாவது நகரம் என்ன அப்படின்னா மொகஞ்சதாரோ. ஸோ ஃபர்ஸ்ட் ஹரப்பா, ரெண்டாவது மொகஞ்சதாரோ, மூணாவது அம்ரி, நாலாவது சாங்கதாரோ, இப்படி ஆல்ரெடி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ மொகஞ்சதாரோ ரெண்டாவது நகரம் இல்லையா? ஸோ 2 4 என்ன சொன்ன செகண்ட் சிட்டி. அப்போ இது எங்க இருக்கும்? சிந்து நதி, அதாவது இந்த 5 துணை நதிகளும் ஒன்றா சேர்ந்து நம்ம வரதை பார்த்திருப்போம். அதனோட என்னங்க வலது கரையில தான் இந்த சிந்து நதிகள் வந்து இல்லைங்க பாகிஸ்தான்ல நமக்கு மொகஞ்சதாரோ. ஷார்ட்டா எப்படி படிப்போம் நம்ம? MD Mohenjo-daro அப்படின்னு படிப்போம். இது யாரு கண்டுபிடிச்சோன்னு பார்த்தோம். MD கண்டுபிடித்தவர் RD, அதாவது ரகல்தாஸ் பானர்ஜி. ரகல்தாஸ் பானர்ஜி இவர் தான் அதை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ ஆல்ரெடி நிறைய கேட்ட கொஸ்டின்ஸ் திருப்பி திருப்பி ஹரப்பா கண்டறிந்தவர், கண்டறியப்பட்ட வருடம், எந்த நதிக்கரை பார்க்கணும். மூன்றாவது அம்ரி இல்லையா பார்த்தோம். என்னங்க தொடக்க கால ஹரப்பா மக்கள் வாழ்ந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம். அப்போ 1929ல அடுத்த நகரமா நமக்கு ஹம்ரி எங்க, இதுவும் எங்க அதே பார்த்தீங்கன்னா இது நமக்கு மொகஞ்சதாரோ என்னங்க, அப்புறம் அம்ரி கோட்டிஷன் பார்த்துருப்போம். அப்போ அந்த சிந்து அதே பகுதி பாகிஸ்தான்ல தான் இருக்கும். இது யாரு கண்டுபிடிக்கிறா? MC Majumdar, mister MC Majumdar தான் இதை கண்டுபிடிக்கிறா. ஸோ அப்போ இந்த நகரம் நாங்க கண்டறிந்தவர் பார்க்கணும். அடுத்து நாலாவது ஷாங்குதாரோ அல்லது ஷாகிதாரோ அப்படின்னு படிப்போம். இது 1931 இல்லையா, 2 வருஷம் கழிச்சு இதை கண்டுபிடிக்கிறாங்க. இதுவும் எங்க தான், எல்லாமே சிந்து நதி பக்கத்துல பக்கத்துல இருக்கிற நகரம் பார்த்தோம். இதுவும் யாருங்க? மிஸ்டர் MC Majumdar தான் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து ஐந்தாவது நகரம் ரோபார்.
இல்லையா? ரூபார் எந்த வருஷம்? 1953. ஏன்னா இதுக்கிடையில நீங்க பெரும்பாலும் நமக்கு நிறைய என்னதுங்க அந்த இரண்டாம் உலக போர் நிறைய இருந்துச்சு. நம்ம நிறைய பகுதியில் ஆராய்ச்சியில் அவங்க என்ன ஈடுபடவே இல்லை. நிறைய எதிர்ப்புகள், நிறைய போராட்டங்கள் நடந்த காலகட்டம். அப்போ 1953 அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு ஒரு பகுதி கண்டறியப்படுது. ஸோ இதுக்கிடையில நமக்கு என்ன கிடைச்சிரும்? 1947ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சிரும், இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுனால. ஸோ அப்போ இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் கண்டறியப்பட்ட முதல் சிந்துவெளி நகரம் அப்படின்னு கேட்டா அது ரூபார். ரூபார் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா பஞ்சாப். ரூபார் எங்க இருக்குன்னா பஞ்சாப். எங்க? இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப். ஹரப்பாவும் பஞ்சாப், ஹரப்பாவும் பஞ்சாப்ல தான் இருக்கும். இது எந்த பஞ்சாப் அப்படின்னு அங்க இது இருக்கும் இல்லையா? இப்படி இது பஞ்சாப். அப்ப இங்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு என்னங்க இது ஹரப்பா. இந்தியாவுக்குள்ள இருக்கிற இந்த பஞ்சாப் பார்த்தோம்னா நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா ரூபார் பஞ்சாப். நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும் இல்லையா? ஒருத்தர் ரொம்ப பஞ்சத்துல இருக்கான், அவனுக்கு ரூபா கொடுத்தா அவனோட பஞ்சம் தீந்துரும். அப்ப ரூபார்னா எந்த ஸ்டேட் அப்படின்னா பஞ்சாப். ஸோ இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப். அடுத்து ரங்பூர். ரங்பூர் பார்த்தோம் அந்த குஜராத்தோட நம்ம இங்க இருக்கிற அந்த சின்ன பகுதி தான் ரங்பூர். இதுவும் அதே வருஷத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்ப குஜராத், ரங்பூர்னா எங்க? குஜராத். அது தெரிஞ்சா போதும். இதை யார் கண்டுபிடிக்கிறா? ரூபார் பார்த்தீங்கன்னா YD Sharma. ரூபார் யார் கண்டுபிடிக்கிறா? YD Sharma. இதை கண்டுபிடிச்சாங்க MS வாட்ஸா இந்த ரங்பூர் என்ற பகுதியை கண்டறிந்து இந்த வெளியுலகத்தை அறிமுகப்படுத்துறார். அடுத்ததா யார் பார்க்கணும் நம்ம? ஏழாவதா காளிபங்கன், முக்கியமான பகுதி இல்லையா? காளிபங்கன் பின்னாடி டீட்டெயில் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். காளிபங்கன் எந்த வருஷம்? இதுவும் 1953 கண்டறியப்படுது. எங்க இருக்கும்? ராஜஸ்தான். ராஜஸ்தான் யார் கண்டுபிடிச்சா? அரவிந்த் கோஷ் தான் இதை கண்டுபிடிக்கிறாரு. ஒன்னா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி? ராஜஸ்தான் ராஜா, ராஜா கிட்ட இருந்து இங்க நிறைய பொருட்கள் இருக்கும். அதை இங்க எல்லாருக்கும் அள்ளி கொடுத்து கொடுத்துன்னு இங்க அவருடைய கருவூலம் காலி ஆயிடுச்சு. அப்ப ராஜா காலி பண்ணிட்டாரு இல்லையா? யாரு? அரவிந்த் கோஷ் இல்லையா? சோ கோஷ்னு நம்ம காலிஃபிளவர், முட்டை கோஷ், என்னதுங்க காலிஃபிளவர் அல்லது முட்டை கோஷ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த டைம்ல நம்ம என்னதுங்க எக்ஸாம்ல வந்து கொஷின்ஸ் வந்து கரெக்டா போடுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் அதை கொஞ்சம் வேகமா நம்ம போடும்போது. ஏன்னா நம்ம ஒரு 10 கொஷின்ஸ் கொஞ்சம் வேகமா பண்ணிட்டா நமக்கு நேரம் அதிகமானதா கிடைக்கும். அது தெரியாத அந்த லாஜிக்கல் ரீசன்ஸ் இங்க நம்ம அங்க அதை ரொம்ப பயன்படுத்த முடியுதா இருக்கும். அப்போ சின்ன சின்ன ஹிண்ட்ஸ். அப்போ காலினா ராஜா காலி பண்ணிட்டாரு, காலிஃபிளவர்னா முட்டைக்கோஸ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் தேவையில்லை, ஜஸ்ட் எதுக்கெல்லாம் ஈஸியாக மேட்ச் பண்ண முடியுமோ நம்ம அதை பண்ணிட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது லோத்தல், முக்கியமான நகரம் இல்லையா? இந்த கப்பல் கட்டும் தளம், உலகிலேயே மனிதனால் முதல் கப்பல் கட்டும் தளம் கட்டப்பட்ட இடம் லோத்தல். ஸோ அது 1953. இதெல்லாம் முக்கியமான ஏரியா, காளிபங்கன், லோத்தல். இது எங்க இருக்கும் பார்த்தோம். எங்க குஜராத்ல 4 பகுதி பார்த்தோம். ஒன்னு என்னங்க, நான் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கேன்னா அந்த வரிசை கண்டறிந்த அந்த வருடங்கள் அடிப்படையில கொடுத்துருப்பேன். ஸோ அப்போ ஈஸியாக நம்மளை படிச்ச முடியும். அப்போ 1953 பார்த்தோன்னா 3 பேர், ரோபார், ரங்பூர், வேற என்ன பார்த்தோம்? காளிபங்கன். 57ல யாருன்னா லோத்தல். லோத்தல் வந்து எங்கன்னா குஜராத் பகுதி பார்த்தோம். இது யாருங்க? SR Rao. இது யாருங்க? SR Rao. லோத்தல்னா லோக்கல் ஆளுங்க, என்னதுங்க? ராவ் பகல் என்னதுங்க அப்படின்னா அந்த பகுதியை காக்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கணும் லோத்தல். அடுத்து தோலவீரா, இது முக்கியமான பகுதி. யாருன்னா சின்னதாக இன்ஸ் வச்சுக்கலாம். 1968 ஒரு 11 வருஷம் கழிச்சு இதை கண்டுபிடிக்கிறாங்க. இது 4 வருஷம் கழிச்சு டிஃப்ரெண்ட் வச்சா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இது எங்க தான் அப்படின்னா குஜராத்ல தான் பார்ப்போம். ஸோ சிந்துவெளி நாகரிகத்திலேயே அப்படின்னு எனக்கு இந்த லோத்தல் வந்து ஒரு மாறுபட்ட நகரம் அந்த கட்டமைப்புல இருக்கின்றதை பார்த்தோம். தோலவீரம் அப்படித்தான். ஏன்னா பெரும்பாலும் சிந்துவெளியில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு முக்கியமான பகுதி இருக்கும். ஒன்று மேற்கு, அதாவது மேடான பகுதி இல்லையா, ஒன்று மேடான பகுதி, ஒன்று இன்னொன்று தாழ்வான பகுதி. இதை தாண்டி இருந்தீங்கன்னா அது ஒரு இடைப்பட்ட பகுதியா இருக்கும். இந்த மாதிரி இடைப்பட்ட பகுதினா ஒரு இருக்கும். அப்போ சிந்துவெளி நாகரிகத்திலேயே மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது நம்ம இந்த தோலவீரா தான். ஸோ யாரு கண்டுபிடிச்சுன்னா JP Joshi. JP Joshi. இது ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா நம்ம ஜோசியம் பார்க்கும்போது எப்படின்னா அந்த கையில தோல் இருக்கும், அந்த தோல் தான் அந்த கயிறாக வச்சு நம்ம ஜோசியம் பார்ப்போம். அப்ப ஜோஷினா இங்க தோல் அப்படின்னு ஞாபகம் வச்சு நம்ம கொடுக்கலாம். இப்போ லோத்தல், காளிபங்கன், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தேர்வு அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். எந்த பகுதி எந்த இடத்துல இருக்கு, அது யாரு என்னதுங்க கண்டறிந்தவர், வருஷங்கள் கூட அதிகமாக கேட்கறது இல்லை. பட் இதை நம்ம முக்கியமா பார்க்கணும். அடுத்து சுர்கோட்டா 1974 நம்ம லேட்டரா தான் கண்டறியப்படுது. இது எங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இதுவும் குஜராத் பகுதியில JP Joshi தான் இதுவும் வந்துங்க இருக்கும். அடுத்து ராகி கர்கி. ராகி கர்கி முக்கியமான நகரம் இல்லையா? இது தகவல் பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. பட் அங்க 1969 ஹரியானாவில் இருக்கு. அப்போ நம்ம எது தெரிஞ்சோம், ராகி கர்கி எங்க இருக்குன்னு கேட்டா ஹரியானாவில் இருக்கு. ஸோ இது யாருங்க? இது ஆக்சுவலா ஒருத்தர்ல கிட்ட 3 பேர் சொல்லுவாங்க. பட் முக்கியமான ஆள் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் அமரேந்திரநாத் தான் அதுக்கு தலைமை தாங்கி அப்படின்னா அந்த ராகி கர்கி. ஸோ ராகி கர்கி எதை ஞாபகம் வச்சுக்கணும், முதிர்ந்த கால ஹரப்பாவிற்கான அந்த தானிய களஞ்சியம் எங்க இருக்குன்னு பார்த்தா ராகி கர்கில தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம அது முக்கியமான நகரமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது கேட்கப்பட்ட கேள்வியும் கூட இல்லையா, முதிர்ந்த கால ஹரப்பாவிற்கான தானிய களஞ்சியம், அதாவது அந்த நகர நாகரிகத்துக்கான தானிய களஞ்சியம் எங்க இருக்குன்னா ராகி கர்கி ஹரியானாவில தெரிஞ்சுக்கணும். அடுத்து பனவாலி. ஸோ பனவாலி பின்னாடி பார்ப்போம் டீட்டெயில். இது என்னங்க, இது 1974ல தான் இங்க மாறி இருக்கு. 1974ல எங்க இதுவும் ஹரியானா. இப்போ ராகி கர்கி பனவாலி நம்ம முதலே பார்த்துருந்தோம், எங்க ஹரியானால தான் இருக்கு. இது யார் அப்படின்னு பார்த்தா RS Bisht. RS Bisht. So அப்போ என்ன அப்படின்னா அந்த நகரங்கள் 8, 9, 10, 11, 12 நகரங்கள் முக்கியமான நகரங்கள். தேர்வு நோக்குல எந்த நகரம், இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஹரப்பா, அடுத்து மொஹஞ்சதாரோ, அம்ரி, ரூபார், அடுத்து என்னங்க காளிபங்கன், லோத்தல், தோலவீரா, ராகி கர்கி. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா எந்த வருஷம், குறிப்பா இது எங்க இருக்கு முதல்ல, அடுத்து என்ன அப்படின்னா அது யாரு கண்டறிந்தா. ஸோ பேசிக்காக நம்ம பார்த்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே பகுதியில் எனக்கு டேபிளாக உங்களுக்கு படிக்க ரொம்ப எளிமையானதாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதாவது இங்கிலீஷ்லையும் உங்க கொடுத்துருப்போம், நம்ம அதையும் எடுத்துக்கலாம். ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, அம்ரி, ஷாகிதாரோ, ரூபார், ரங்பூர், காளிபங்கன், லோத்தல், தோலவீரா, சுர்கோட்டா, ராய்கர்கி, பனவாலி இங்கே கரெக்டாக இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும், எந்த நகரங்கள் எங்கே கண்டறியப்பட்டது. ஸோ அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் என்ன அப்படின்னா, முதல்ல அந்த சிந்துவெளி நாகரிகம் அந்த அந்தந்த பகுதி எங்கே இருக்குன்றதை மேப்பாக பார்த்துருந்தோம். குறிப்பாக அடுத்து அப்படின்னா அந்த உலகில் தோன்றிய 4 நாகரிகங்கள் என்னென்ன இருக்குன்றதை பார்த்தோம். மெசபடோமியா, சிந்து, எகிப்து, நைல் நாகரிகம். அடுத்து ஏன் நாகரிகங்கள் ஆற்றங்களில் தோன்றுச்சு, நாகரிகம் தொட்டில் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னு அந்த மனமான மண், குடிநீர், வேற என்ன பார்த்தோம், போக்குவரத்து பார்த்தோம். அடுத்து குறிப்பா அவங்களுடைய பல்வேறு நிலைகள், முந்தைய நிலை, தொடக்க நிலை, முதிர்ந்த நிலை, அப்புறம் இறுதி நிலை ஹரப்பா, அவங்களுடைய புவி எல்லைகள் பார்த்தோம். தெற்காசியாவில் இருக்கா வெண்கல காலம், அந்த வெண்கல காலத்தை பார்த்தோம். வேற என்ன, அது எத்தனை கிராமங்கள், நகரங்கள், குறிப்பா அதோட எல்லைகள் பார்த்தோம். வடக்குல ஷாட்டுகை, மேற்குல வந்து என்னதுங்க சுட்கா சென்டர், தெற்குல தைமாபாத் மகாராஷ்டிரா, இங்க கிழக்குல ஆலம்கிர்பூர், மேற்கு உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அப்போ அதை எல்லைகள் பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்த்தோம், அந்த எந்த நகரங்கள் எப்படி கண்டறியப்பட்டது, சார்லஸ் மேஷன்ஸ், அடுத்து அலெக்சாண்டர் பர்ன்ஸ், அடுத்து அலெக்சாண்டர் கன்னிங்காம் 3 முறை வந்திருப்பார் பார்த்தோம். அடுத்துதான் சர்ஜான் மார்ஷல்ஸ், அடுத்து அந்த RM Wheeler, Robert E Mortimer Wheeler வந்திருப்பான் நம்ம பார்த்தோம். அடுத்து எந்தெந்த நகரங்கள் எந்த வருடம் கண்டறியப்பட்டது, எந்த இடத்துல இருக்கின்றத, யாரு என்னங்க அது கண்டறிந்தவர், இந்த மாதிரி ஸ்காலர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஒவ்வொரு நகரத்தையும் நம்ம என்ன அப்படின்னா நம்ம டீட்டெயில்டா அந்த நகரம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதுக்கு ஏதாவது அடைமொழிகள் இருக்கா, இல்லை வேறு பெயர்கள் இருக்கான்றத பார்க்கணும். குறிப்பா சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்கு, எந்த பகுதியில எந்த பொருள் கண்டறியப்பட்டு இருக்கு, இந்த மாதிரி தகவல் அப்படின்னு நம்ம எக்ஸாம் பாயிண்ட் அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். நம்ம பின்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் நம்ம இதுல பார்த்து கரண்ட் வருஷத்துல கேட்ட கொஸ்டின்ஸ். அப்போ அது உள்ள போய் பார்க்கும்போது நமக்கு அப்போ இதெல்லாம் கொஸ்டின்ஸ்ல வருமா அப்படின்னு அளவுக்கு அவங்க கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பார்ப்போம் டீட்டெயிலாக. ஸோ முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஹரப்பா பார்த்தோம். சிந்துவெளி நாகரிகத்திலேயே முதல் முதலில் கண்டறியப்பட்ட நகரம் ஹரப்பா. 1921 யார் பார்த்தோம், தயராம் சஹானி இதுதான் கண்டுபிடிச்சோன்றதை பார்த்தோம். அப்போ முக்கியமானது 1921 first city of Indus civilisations நம்ம இது. அடுத்து இது எந்த மொழி சொல், இது திருப்பி திருப்பி கேட்கிற கொஸ்டின்ஸ், சிந்தி மொழி. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம இந்த ஹரப்பா என்றது எங்க இருக்குன்னு கேட்டா இண்டஸ் லேண்ட், இந்த இண்டஸ் வரக்கூடிய பகுதி தான் பார்த்துருக்கோம். இதெல்லாம் என்னதுங்க, இந்த பக்கம் இந்த நதி தான் என்னதுங்க அப்படின்னா ஹரப்பா. இந்த பக்கம் இங்கிருந்து கேட்டா நமக்கு மொகஞ்சதாரோ அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அப்போ இந்த நதி இதே ராவி நதி இப்படி போகிறத பார்த்துருவோம். அப்ப ராவி நதி என்னதுங்க நமக்கு லெஃப்ட் பக்கம் இருக்கிறது ஹரப்பா. சிந்து எல்லா என்னதுங்க அந்த 5 துணை ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் போனது நமக்கு மொகஞ்சதாரோ. இது நமக்கு ரைட் சைடு இருக்குன்னா தெரிஞ்சுக்கணும். அப்போ சிந்தி மொழி இதுல பொருள் என்ன பார்த்தோம்னா நமக்கு புதையுண்ட நகரம். இதோட பொருள் என்ன அப்படின்னா இந்த பரீடு சிட்டி, அதுதான் இதோடைய ஹரப்பா என்ற சொல்லுக்கு பொருள். அப்போ இதோட எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, டீட்டெயிலாக கூட நம்ம என்னதுங்க மறுபடியும் போட்டுக்கலாம் சின்னதா.
இது நமக்கு இந்த பகுதி தேவைப்படாது இல்லையா, இப்படி எடுத்துக்கலாம். ஸோ அப்போது இதுதான் என்ன நமக்கு அப்படின்னா அந்த நதி உருவாகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஜீலம் வந்துடும், அடுத்து சினாப் வந்துடும். இதில் தான் முக்கியமான நதி இப்போ நம்ம ராவி நதி இல்லையா. ஸோ எல்லாம் என்னதுங்க ஒன்றா சேர்ந்துட்டு இப்படி வரும். இந்த நதி என்னதுங்க இப்படி வந்துட்டு இங்கே இருக்கிற இந்த பகுதி தான் நமக்கு ஹரப்பா. இந்த பகுதி தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஹரப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பகுதி தான் ஹரப்பா. இப்போ இந்த எல்லா நதியும் நமக்கு என்ன அப்படின்னா ஒன்றா வந்து நமக்கு இணைஞ்சிரும். அடுத்து பியாஸ், சட்லஜ் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா இங்கே வந்துடும். இப்போ எல்லாமே நமக்கு ஒன்றா சேருதுன்றது நம்ம பார்க்குறோம். இந்த நதியில இங்க இருக்கிற இந்த பகுதி தான் என்ன அப்படின்னா நமக்கு வந்து மொகஞ்சதாரோ அப்படின்றத பார்த்தோம். இங்கிற பகுதி மொகஞ்சதாரோ. அப்போ இது ஹரப்பா, இது என்ன நகரம், ஹரப்பான்றதை பார்க்குறோம். அப்போ இது ராவி நதி, என்ன நதிங்க, ராவி நதியின் எந்த பக்கம் இப்படிதான் வருது. அப்போ லெஃப்ட் சைட்ல எது இருக்கா, ராவி நதி இடது கரையில தான் அந்த இது இருக்கும். ஸோ அப்போ இது எந்த நாடுன்னு கேட்டால் பாகிஸ்தான் நமக்கு தெரியும். இது ஆப்கானிஸ்தான் மேல, இது ஃபுல்லா நமக்கு என்னதுங்க பாகிஸ்தான், இது பிரிஞ்ச இந்திய பகுதி. அப்போ பாகிஸ்தான்ல குறிப்பா நாங்க இது ஃபுல்லா நமக்கு வந்து பஞ்சாப் இல்லைங்க, பஞ்சாப் மாகாணம். பஞ்சாப் மாகாணத்துல என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா மாண்டு கோமரி டிஸ்ட்ரிக்ட். பஞ்சாப் மாகாணத்துல நமக்கு மாண்டு கோமரி இதுதான் அந்த டிஸ்ட்ரிக்ட். ஆக்சுவலா இப்போ இந்த பேரு வந்து மாத்திட்டாங்க. இப்போ அதுக்கு பேர் என்னன்னா ஷாகுதாரோ அப்படின்னு ஒரு அங்க அந்த பகுதி இருக்கும், ஷாகு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ராவி நதியில் எந்த கரை அப்படின்னா லெஃப்ட் ராவி இடது கடற்கரையில தான் எந்த இடத்துல இந்த ஹரப்பா காணப்படுதுன்னு பார்க்கணும். அப்ப இந்த ஹரப்பா என்ற சொல்லுக்கு புதிய நகரம், சிந்தி மொழி. காரணம் அது இண்டஸ்லேண்ட் பக்கத்துல இருக்கு, அந்த மொழி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப இதோட சிறப்பு என்ன, இதோட ஹரப்பாவோட அந்த சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா இதுதான் சிந்தில் நகரத்துல முதலில் கண்டறியப்பட்ட நகரம். இப்பதான் பார்த்தோம், எனக்கு 1921ன்றதை பார்த்தோம். அப்போ சிந்துவெளியின் பழமையான பகுதி அப்படின்னு என்ன கேட்டாலும் அதுவும் நமக்கு ஹரப்பா தான். The oldest city of the Indus Valley அது ஹரப்பா. வேற என்ன நம்ம இந்த ஹரப்பாவில் முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து வேறு பெயர்கள் முக்கியமாக நம்ம பார்க்கணும். வேறு பெயர்களை ஃபர்ஸ்ட் என்ன, இதுக்கு நமக்கு தானிய களஞ்சிய நகரம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஹரப்பாவுக்கு கிரானரி சிட்டி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா இங்க அதிகமான எண்ணிக்கையில அந்த தானிய களஞ்சி இந்த கிடங்குகள் காணப்படும். குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா இங்க கூட இருக்கும், நம்ம ரெண்டு பக்கமே இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு வரிசையில நமக்கு நிறைய அந்த தானிய கிடங்கு குறிப்பா பாத்தீங்கன்னா 6 என்னங்க அந்த வெயில்ல இருந்து தானிய கிடங்கு காணப்படும். அப்போ அதனால அங்க தானிய களஞ்சி நகரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ சிந்துவெளியின் நுழைவாயில், இது முக்கியமான கொஸ்டின்ஸ் இல்லையா. The gateway of Indus Valley அப்படின்னு இங்க அது ஹரப்பா தான். ஏன்னா இதுதான் முதல் கண்டறியப்பட்ட நகரம். அப்போ அங்கிருந்து என்ன பண்றாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க மெசடோமியாவோட அந்த வாணிபத்தை பண்ணியிருப்பாங்க. அவங்க அதுக்குள்ளதான் ஹரப்பாக்குள்ள வந்து தான் அவங்க இந்த பகுதிக்குள்ள தான் மற்ற பகுதிக்கு போவாங்க. ஸோ அப்போ சிந்துவெளி நுழைவாயில் கேட்வே அப்படின்னு கேட்டால் அதுதான். ஸோ இதுக்கு வேற பேர் என்னன்னு பார்த்தா ஹரியுவியா.
இது என்ன சொல்லுவோம் நம்ம ரிக் வேதத்துல இல்லையா? அதாவது ரிக் வேதம் என்னதுங்க, நமக்கு வந்து பின்னாடி வரக்கூடிய வேதம் தான் ரிக்வேதம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பின்னாடி கடைசியா பார்ப்போம். அப்ப அந்த ரிக்வேதத்துல அந்த சிந்துவெளி மக்களோட அந்த வீழ்ச்சி காரணம் ஆரியரோட வருகை, அவங்க உருவாக்குனது தான் அப்படின்னு வேத காலங்கள். அந்த வேத காலத்துல உருவானதுதான் ரிக்வேத காலம். ஸோ அப்போ அந்த ரிக்வேதத்துல வந்து இந்த ஹரப்பா என்ற சொல் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டா ஹரி யூபியா அப்படின்னு அதுக்கு பேர் அதுல காணப்படுது. அது மட்டும் இல்லை, இதே ரிக்வேதத்துல இது இண்டஸ் வேலி நாகரிகம் தானே. அப்ப அந்த இண்டஸ் வேலி, குறிப்பா அந்த இண்டஸ் சிந்து என்ற வார்த்தை 176 இடத்துல காணப்படும். ரிக்வேதத்துல சிந்து என்ற வார்த்தை 176 இடங்களில் காணப்படுதா ஒரு குறிப்பு நமக்கு வரும். அடுத்து என்னன்னா இந்த சிந்துவெளி நாகரிகம் முதல் சொன்ன இந்த சிந்து நாகரிகம் என்ன சொல்றோம்னா ஹரப்பா நாகரிகம் எனவும் அழைக்கப்படும். காரணம் it is a first அப்படின்னு இங்க find out city in Indus Valley civilization. Sindhu நாகரத்தில் முதலில் கண்டறியப்பட்ட நகரம் அந்த சிந்துவெளி நாகரிகம். ஸோ அதனால இதுக்கு வேறு பேர் நாங்க ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது இங்க என்னென்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு, இது முக்கியமானது கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் தானிய கிடங்கு அப்படின்னா நம்ம ஹரப்பா அப்படின்னு ஞாபகம் வரணும். ஏன்னா இந்த தானிய கிடங்கு இங்க ரெண்டு விஷயம் நம்ம தவறு பண்ற ஏரியா என்ன அப்படின்னா, தானிய கிளஞ்ச நகரம் அல்லது தானிய கிடங்கு அப்படின்னு பெரும்பாலும் கேட்டால் நம்ம அதை ஹரப்பான்னு சொல்லணும். ஆனா அதே நேரத்தில் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்திலேயே மிகப்பெரிய தானிய கிடங்கு எங்க இருக்குன்னு பார்த்தா அது மொகஞ்சதாரோல இருக்கும். அதே கிடங்கு மொகஞ்சதாரோ இங்க இருக்கும். ஆனா ஏன் நம்ம இதை தானிய களஞ்சிய நகரம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இங்க அதிக எண்ணிக்கையில காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பம்ப் சிட்டி அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து கோயம்புத்தூர் ஞாபகம் வரும். காரணம் என்ன, அங்கதான் அதிக எண்ணிக்கையிலான அந்த புதுசாக பெற்ற அந்த கம்பெனிஸ் அங்கே காணப்படும். ஸோ அப்போ ரொம்ப அது கோயம்புத்தூர். ஆனா கோயம்புத்தூர் தவிர மற்ற எல்லா இடத்துலையும் என்ன பண்றாங்கன்னா இங்க அங்கேயுமே பம்புகள் உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போ தானிய களஞ்சியம் அங்க அதிக எண்ணிக்கையில இருந்ததுன்னு கேட்டா அது ஹரப்பா. ஆனால் சிந்துவெளி நாகரத்திலேயே மிகப்பெரிய தானிய களஞ்சியம், ஏன்னா அந்த தானிய களஞ்சியத்துல கிட்டத்தட்ட 27 ரூம்ஸ், 27 அறைகளை கொண்ட தானிய களஞ்சியம் கேட்டா அங்க பெருசா இருக்கும் மொகஞ்சதாரோ. ஏன்னா பேர் என்ன இருக்கு, மொகஞ்சோ, அப்ப மெகா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அப்போ மிகப்பெரிய தானிய களஞ்சியம் கேட்டா அது மொகஞ்சதாரோ பின்னாடி வரும். நம்ம இங்க கிளாரிபிகேஷன் பார்த்தா ஈஸியா இருக்கும். அப்போ ரெண்டு வரிசையில 6 மிகப்பெரிய தானிய கடங்கு எங்கன்னு சொன்னுங்க நதி எண்ணிக்கையில் இருந்துச்சு பார்த்தா ஹரப்பா. அதனால நம்ம இதை தானிய களஞ்சிய நகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ தானிய கிடங்கு இங்க முக்கியமானதா காணப்படுது. அடுத்ததா பார்த்தோன்னா மணற்கற்கள், சாண்ட் ஸ்டோன். அந்த மணற்கற்களால் செய்யப்பட்ட ரெண்டு ஒரு ஆண் சிலைகள் இருக்கு சரிங்களா? ஆண் சிலை. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா தலையற்ற ஆண் சிலை, அதாவது ஒரு முண்ட சிலை அப்படின்னு சொல்லுவோம். தலை இல்லாம ஒரு சிலை அங்க கிடைச்சிருக்கும். அது ஆங்கிலத்துல மேல் தோஷோ சொல்லுவோம். அதாவது என்ன நிறம், இந்த இதோட நிறம் தான் இங்க சிவப்பு நிறம் இல்லையா? அப்போ சிவப்பு நிறத்தால் அந்த உருவாக்கப்பட்ட அந்த தலையற்ற ஆண் சிலை ஹரப்பாவில கிடைச்சிருக்கு. அது தவிர அந்த நடனமாடும் ஆண் சிலை, நடனமாடும் ஆண் சிலை கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா இல்லையா? நடனமாடும் பெண் சிலை நடன மாது சிலை அப்படின்னு கேட்டா அது பின்னாடி வரக்கூடிய மொஹஞ்சதாரோ. இங்க நடனமான ஆண் சிலை, அதுவும் குறிப்பா தலையற்ற அந்த ஆண் சிலை அப்படின்னு கேட்டா அப்படின்னா அது ஹரப்பாவுல காணப்பட்டது. குறிப்பா அதுக்கு என்ன பேரு? மேன்சிங் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேல் டோஷோ, டான்சிங் மேல் டோஷோ, நடனமாடும் ஆண் சிலை. சாம்பல் நிறம், நிறம் அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, பட் தலையற்ற ஆண் சிலை அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ஹரப்பாவில இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு முத்திரை கிடைச்சிருக்கு, சீல், ஒரு முத்திரை கிடைச்சிருக்கு. அந்த முத்திரையை பார்த்தோம்னா எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு நாய் ஒரு மானை வேட்டையாடுவது போன்ற என்ன அப்படின்னா ஒரு முத்திரை சீல் என்னங்க சிந்துவெளி நாகரத்துல நமக்கு கிடைச்சிருக்கும். அதுவும் குறிப்பா ஹரப்பாவுல, ஏன்னா அந்த வாணிபம் சார்ந்த நிறைய விஷயங்கள் இல்லையா? அப்போ ஒரு நாய் மானை வேட்டையாடுவது போன்ற நாங்க ஒரு முத்திரை, டாக் ஹண்டிங் டியர், இது எங்க நமக்கு ஹரப்பாவில தான் கிடைச்சிருக்கும். அப்போ வேறு பெயர்கள், சான்றுகள், குறிப்பா இந்த டேட்டாஸ் தலையற்ற ஆன்சலை கேட்டா அது தலை, அதுங்க பொதுவாக பென்சிலை கேட்டா நம்ம பின்னாடி மொகஞ்சதாரோவில் இருக்கும். அப்போ ஒரு நாய் மானை வேட்டையாடுறது போன்ற அந்த முத்திரை எங்க இருக்குன்னு கேட்டா அது இதுதான் இருக்கும். இதை தவிர என்ன இருக்கும் அப்படின்னு இங்க ஒரு மாட்டு வண்டி இங்க கிடைச்சிருக்கு இல்லையா? மாட்டு வண்டி பொல்லக்காட் இல்லையா? மாட்டு வண்டி எங்க கிடைச்சிருக்குன்னா அது வந்து சிந்துவெளி நாகரிகத்துல கிடைச்சிருக்கு. அப்புறம் கல்லறை, பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா அந்த சிந்துவெளி மக்கள் இறந்த அந்த தனது முன்னோர்கள் இருந்தா புதைத்தனாத வர சான்றுகள் நிறைய கிடைச்சிருக்கு இல்லையா? அவங்க தகனம் செஞ்சு அந்த எரிக்கும் முறை அங்க பெரும்பாலும் காணப்படலை. அது நம்ம tnpsc ல கேட்ட கேள்வி, தகனம் செய்யும் முறை இல்லை இல்லைன்றத. அப்போ அந்த அந்த கட்டிடம் வந்து கல்லறை எப்படி இருக்குன்னா எச் ஷேப்ல இல்லையா? அது உள்ள இந்த மாதிரி அந்த உள்ள அந்த படுக்கை வச்சுதான் அவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இறந்துனாங்க அவங்கள பயன்படுத்தி அந்த பொருட்களும் அவங்க ஞாபகார்த்தம் வச்சு அவங்க படிச்சிருந்தா இருக்கும். அப்போ எச் வடிவம் அந்த கல்லறை எங்க இருக்குன்னு கேட்டா அது இருக்கு. குறிப்பா பார்த்தோம் நாங்க அந்த பெட்டியில வச்சு அடக்கம் பண்ற, அதாவது புதைக்கும் முறை தான் நம்ம இருக்கு. அதுக்கான சான்று நமக்கு ஹரப்பாவில நமக்கு கிடைச்சிருக்கு. இது தவிர தொழிலாளர் இருப்பிடம், எம்ப்ளாயி குவார்டர்ஸ் அப்பவே இருந்திருக்கு ஹரப்பா நகரத்துல. இங்க அந்த வாணிபம் செய்யக்கூடிய அந்த பெரும்பாலான மக்கள், அதுக்கான அந்த இண்டஸ்ட்ரி, அந்த பணிபுரிய அந்த எம்ப்ளாயர்கள் தங்கக்கூடிய அந்த எம்ப்ளாயி குவார்டர்ஸும் நமக்கு ஹரப்பாவில கிடைச்சிருக்கு. இன்னொரு முத்திரையும் கிடைச்சிருக்கு இல்லைங்கிறது கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட என்ன இங்க அந்த டெரகோட்டா பின்னாடி வரும். என்ன அப்படின்னா அந்த சுட்ட மண்பாண்டம், சுடு மண்பாண்டத்தை என்ன பேருனா டெரகோட்டா. குறிப்பா அந்த சிந்துவெளி மக்கள் அந்த சுட்ட மண்பாண்டத்தை என்ன அப்படின்னா அந்த உருவாக்குவதில் கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்ப அந்த டெரகோட்டா சார்ந்த அந்த மண்பாண்டம் நமக்கு இங்க குறிப்பா 500க்கும் மேற்பட்ட மண் எங்க கிடைச்சிருக்குன்னா நமக்கு ஹரப்பாவில தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை தவிர பார்க்கணும்னா கிட்டத்தட்ட சிந்துவெளியில கண்டறியப்பட்ட மொத்த, அதாவது 100% இல்லையா, ஆராய்ச்சி போயிட்டு இருக்கோம். அங்க 100ல 36% அந்த சான்றுகள் நமக்கு வந்து ஹரப்பாவில மட்டுமே அந்த இடிபாடுகள், அந்த என்னங்க அந்த குறியீடுகள் நமக்கு எங்கே கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. சிந்துவெளியில கண்டறியப்பட்ட மொத்த முத்திரைகள் 36% ஹரப்பாவில் மட்டுமே கண்டறியப்பட்டதா நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த இடத்த 1926ல MS watts இங்க வந்து அங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த ஹரப்பாவோட அந்த கற்சிலைகள், அந்த குறியீடுகள் எதோட கம்பேர் பண்றாங்கன்னா கிரேக்கத்தோட. ஏன்னா அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த கொஞ்சம் டெவலப்பான ஒரு பகுதின்னு கேட்டால் அது கிரேக்கம் தான் நம்ம சொல்லுவோம். நிறைய வார்த்தைகள் கிரேக்க வார்த்தைகள் இருக்கும், அவங்க தான் அந்த பேரும் வைப்பாங்க. அப்போ அந்த அரப்பாவில் இருக்கிற அந்த கற்சிலைகள் எல்லாமே அந்த கிரேக்கம் தயாரிக்கப்பட்ட அந்த கற்சிலைகள் மாதிரி அந்த ஒப்பிட்டு பேசுறாங்க. அந்த அளவுக்கு அதோட கலை நுட்பம் வந்து அங்க வெளிப்படுறதா சொல்லப்படுறது உண்டு. ஸோ அப்போ இது எல்லாமே எங்க அப்படின்னா நம்ம அரப்பா சார்ந்த விஷயங்கள். அரப்பா எங்க இருக்குன்றதை பார்த்தோம். அதோட சிந்தி மொழிக்கு வந்து புதையுண்ட நகரம் அப்படின்னு பார்த்தோம். வேறு பெயர்கள் பார்த்தோம், தானிய களஞ்சிய நகரம்ன்ற பார்த்தோம். குறிப்பாக அங்க கண்டறியப்பட்ட பொருட்கள் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமானது டெரகோட்டா, மாட்டு வண்டி இல்லையா, அப்போ தலையற்ற ஆண் சிலை, தானிய களஞ்சியன்றதை பார்க்கணும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் மொகஞ்சதாரோ.